நம்ம சேச்சிவையும் பிடிக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஓகே. கொஞ்சம் ரியலா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. மற்றவங்க எல்லாம் வந்து ஆக்டிங் தான், உண்மையான ஃபேஸ் இல்ல. இடைக்கு இடைக்கு முத்துப்பாண்டியர் உண்மையான ஃபேஸ் வரும். அந்த கோல் முட்டி விடுறது ஒரு ஆளை. ஆனா இந்த அந்த யாரு முத்துப்பாண்டி அந்த ஆள்ற பேர் எனக்கு வருது இல்ல. ஒரு பாய், ஒரு கேர்ள் ஹேர் பாய். அந்த பாய் அந்த வின்னர் சொன்னீங்க, அவர் வந்து பயங்கர ஆளா. அவனெல்லாம் அவனோடலாம் கூட்டு சேராங்கப்பா. ரியல் லைஃப்லயும் செத்தீங்க நீங்க. ஃபெரோசாக்கா 150 ரூபா, நெஸ்கேஃபே 150 ரூபாயா அந்த வந்துருச்சு. நான் சொன்னேன் எனக்கு தெரியாது, அவனுக்கு தான் தெரியும். அவதான் அடிக்கடி இது நெஸ்கேஃபே எல்லாம் குடிக்கிறாள். வெங்கட்னா உங்களுக்கு யாராவது என்ன உங்களுக்கு உறந்த உள்ளம், உயர்ந்த உள்ளம். ஓ, எனக்கு உயர்ந்த உள்ளம். நான் பாடும் பாடல். அக்கா நீங்க காலேஜ் படிக்கிறீங்க தானா? படிச்சு முடிச்சிட்டேன் காலேஜ்ல. நான் கொஞ்சம் முன்னுக்கு போட்டா வெயில் அடிக்குதுப்பா இங்க. அங்கிள் அங்கிள் பேக்கோ அங்கிள் பேக்கோ அது என்ன சொல்லு ஜேபிசி அங்கிள். අර තව ලොරියේ ඉද පස් ලොරි තව දෙකක් එන්න තියෙනවද? ஓ ரெண்டு பேர் இருக்கான். காலம் பொன் போன்றது. Hi Feroza, how are you? ஃபெரோசாக்கா காலம் பொன் போன்றது உங்களுக்கு ஹாய் சொல்றாங்க. Muvin hi, how old are you? Hi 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 hi. How old ஆய்க்கு வந்து நான் பதில் சொல்ல மாட்டேன், கண்டுபிடிங்க. ஓகே சூர்யா, ஹாய் சூர்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாராவது இன்னும் ஒரு லைக் கொடுங்களேன். ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா நம்ம 50 ரீச் பண்ணிடுவோம். ஒரு லைக் போடுங்கப்பா யாராவது. ஒன்னே ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு பொண்ணே பொண்ணுன்னு ஒண்ணு போட்டுருங்க. Thank you so much. 50 reach ஆயிடுச்சு. காலம் ராதா அவர்களே, காலம் உங்களுடைய அழகான பேரை சொல்லலாம்ல. காலம் பொன் போன்றது. ராதா அவர்களை நான் லைக் போட 2 தடவை மொபைலை தட்டினேன். மொபைல் உடைஞ்சிருச்சு. மொபைல் உங்களால தான் போச்சு. ஒழுங்கா என் அக்கவுண்டுக்கு பைசா போடுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஸ்ரீலங்காவில கடன் வாங்கலாம், கடன் கொடுக்க முடியாது. அது சட்டம். ஓகேவா? நாங்க வேற நாட்டுல இருந்து காசை இங்க இலங்கைக்கு வரவழைக்கலாம். சோ இலங்கையில இருந்து நாங்க வேற நாட்டுக்கு காசை போக வைக்க முடியாது.
வெயில் அடிக்குது. இங்கே நம்ம ஆள் வந்து ஹாஸ்டலுக்கு போறதுக்கு ரெடி ஆகி வந்திருக்கான். ஹாஸ்டலுக்கு போறதுக்கு படிக்கிறது இல்ல, அதனால ஹாஸ்டலுக்கு போக சொல்ல நல்லா பெட்ஷீட்டையும் தூக்கிட்டு ரெண்டு உடுப்பும் தூக்கிட்டு துவாயும் தூக்கிட்டு ஹாஸ்டலுக்கு போறதுக்கு ரெடி. காலம் பொன் போன்றது. ஹாய் ஃபெரோசா. என்னது சோட்டா பீம் என்னது வெங்கட் வேர் is sorry சாரியா வேற ஸ்ரீ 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 எல்லாம் வர்றது இல்லையா இப்ப. சோட்டா பீம் கடவுளே அஜித் லைக் டன். ரொம்ப ரொம்ப நன்றி. கேமிங் அக்கா எனக்கு சொரக்காய குழம்பு சொல்லி கொடுங்க கேட்டேன், நீங்க லைவ் வரவே இல்லை. நான் வச்சா குழம்பு நல்லாவே இல்லை. எனக்கு சுரக்கா குழம்பு வைப்பாங்களா? குழம்பு வைக்க மாட்டாங்களே. நாங்க இங்க சுரக்கா குழம்பு வைக்கிறல. நாங்க சுரக்காயை வந்து வெள்ளைக்கறி தான் வைப்போம். சுரக்கா வெள்ளைக்கறி நல்லா, இல்லாட்டி சுரக்கா சொதி அந்த மாதிரி தான் வைப்போம். குழம்பு வைக்க மாட்டோம். காலம் பொன் போன்றது. Hi Feroza Mubeen. Hi, I am from Malaysia, maybe 35 years. அச்சோ அவ்வளோ வயசான மாதிரியா தெரியுது. அட பாவிங்களா. Abhi hello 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 Abhi. Surya like done sister, ரொம்ப ரொம்ப நன்றி. சரவணகுமார் பெரோசா சகோதரி வணக்கம், நலமா சோமா வாழ்க வளமுடன். பெரோசாக்கா அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க எல்லாரும். நீங்களும் அவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க அவங்களுடைய பேரை போட்டு. என்னண்டா ஒரு பிரச்சனை, பெரோசா அக்காவுக்கு வந்து அது ஏன் இப்ப எப்படி சரியான ஹொட்டாயிட்டு ஃபோன். தமிழ் டைப் பண்ண வராது ஃபெரோசா அக்காவுக்கு. அதான் சிக்கல். காலம் பொன் போன்றது. ராதா அவர்களே, நீங்கள் சிங்களமா? இல்ல இல்ல, நான் சிங்களம் இல்லை. அந்த